திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
முருகன்
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
சண்முக கவசம்
இந்த சண்முக கவசத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 25வது பாடல்.
25வது.
இந்த கவசத்தை தினந்தோறும் விடாமல் கேளுங்க. கேட்டு இந்த கவசத்தின் மூலம் நம்மளுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்திக்கங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் 25.
25வது பாடல்.
லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதி திக்கில் நிலைபெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க.
நெளிய நின்று தகரம் சங்கர் நிகழ திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவில் கதிர்வேல் காக்க.
லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினீர் குகன் கதிர்வேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினீர் குகன் கதிர்வேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க முருகவேல் காக்க.
இந்த பாடலுக்கான விளக்கம்.
லகர எழுத்தின் வடிவம் போல் காளிங்கன் என்ற பெயருடைய கரிய பாம்பின் உடல் நெளிய நின்று சிதையக் கடைந்த சங்கு ஏந்திய
காளிங்கன் என்ற கரிய பாம்பின் உடல் சிதைய கடைந்த திருமகனே மருமகன்
திருமாலுடைய மருமகனின் கையிலுள்ள வேற்படை என்னை தென்மேற்கு திசையில் அழியாமல் காத்தருள்க.
கையிலுள்ள வேற்படை என்னை தென்மேற்கு திசையில் அழியாமல் காத்தருள்க.
மேற்கு திசையில் பகையை வெல்லும் வேல் காத்தருள்க.
திசையில் வகையை வேல் காத்தருள்க.
வடமேற்கு திசையில் குகனது சுடர்வேல் காத்தருள்க.
வடமேற்கு திசையில் புகழது சுடர்வேல்
பார்த்தீங்களா, நமக்கு எல்லா திசையிலையும் முருகப்பெருமான் நின்று நம்மளை காக்கணும்னு அருமையான கவசத்தை கொடுத்துருக்காரு.
கவசம்.
நோய்கள்ல இருந்தும் வெளியே போயிட்டு வர்ற நம்மளுக்கும், வாகன இதுங்களுதும், இரு சக்கரத்தில் டூ வீலரில் போகிறோம், அதை மாதிரிலாம் போகும்போதும் எந்த விதமான இடரும் ஏற்படாமல் நல்லபடியாக நம்ம வந்து வீடு சேரணும், நம்மளுக்கு எப்போதும் பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக இந்த கவசங்களை பாடியிருக்காரு. இதை தினந்தோறும் பாடி உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய உடல் நலத்திற்கும் நல்ல பாதுகாப்பை தேடிக்குங்க. நம்மளுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்கும் பாதுகாப்பாக அமையணும்னு இந்த சண்முக கவசத்தை பாடுங்க. நம்ம பாம்பன் சுவாமிகள் அருளியது. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதிதிக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினி குகன் கதிர்வேல் காக்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.